அகில இந்திய கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற கோவை மாணவர்கள். அகில இந்திய அளவில் மண்டலங்களுக்கு இடையேயான கராத்தே போட்டியில் அகில இந்திய சப் ஜூனியர் கராத்தே போட்டிகளும் கடந்த இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் புது டெல்லியில் உள்ள தல்கத்தரோ உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கராத்தே போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு கராத்தே அணியில் இடம்பெற்ற கோயமுத்தூர் மாவட்ட கராத்தே சங்கத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகளும் கலந்து கொண்டனர். பல்வேறு சுற்றுகளாக நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்ற கோவை வீரர் வீராங்கனைகளை தங்களது திறமைகளையும் வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் தமிழ்நாடு மாநில கராத்தே அணியில் பயிற்சியாளராக கோயமுத்தூர் மாவட்ட கராத்தே சங்கத்தைச் சார்ந்த சென்சிய சிவசண்முகம் கலந்து கொண்டு போட்டியாளர்களை வழிநடத்தினார். வெற்றி பெற்ற கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் கோவை ரயில் நிலையம் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்பட்டது.